நாகை அருகே பாசன வாய்க்கால் தூர்வாரும் போது இருநூற்றுக்கும் மேற்பட்ட பனை மரங்கள் அடியோடு அகற்றப்பட்டன. இதற்கு சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள் கொந்தளிப்பு அடைந்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் துறை சார்ந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வெண்ணாறு வடிநிலை கோட்டத்திற்கு உட்பட்ட ஓடம்போக்கி பாசன வாய்க்காலிலிருந்து பிரியும் கிளை வாய்க்காலான நண்டுக்கண்ணி வாய்க்கால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நீண்டுள்ளது. இந்த வாய்க்காலை தூர்வார வேண்டும் என விவசாயிகள் சுமார் நான்கு ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் குறுவை பாசனத்திற்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்காத நிலையில் தற்போது பட்டமங்கலத்தில் இருந்து கடலில் கலக்கக்கூடிய நண்டுகண்ணி வாய்க்கால் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பட்டமங்கலம் ஊராட்சியிலிருந்து செல்லக்கூடிய வாய்க்கால் ஓரங்களில் உள்ள சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பனை மரங்களை தூர்வாரும் பணியின் போது வெட்டி சாய்த்து வயல்களை நிரப்பியுள்ளனர். தமிழ்நாட்டின் மாநில மரமாக அறிவிக்கப்பட்ட பனை மரம் வெட்டுவதற்கு தமிழக அரசால் தடை செய்யப்பட்டு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்றே பனைமரங்களை வெட்ட வேண்டும் என்ற சட்டமும் மீறுவோர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக அரசின் வேளாண்மை துறை அறிவிப்பிற்கு முரண்பாடாக நீர்வளத்துறை அதிகாரிகள் மேற்பார்வையில் தூர்வாரும் பணி நடைபெற்று வரும் நிலையில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பனை மரங்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டுள்ளதற்கு விவசாயிகளும் சமூக ஆர்வலர்களும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சம்பந்தப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் நிற்கக்கூடிய பகுதி நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வர அருகே இருக்கக்கூடிய பட்டமங்கலம் பகுதி இது. இந்த பகுதியில் வெண்ணாறு வடிநில கோட்டத்துக்கு உட்பட்ட ஒரு வாய்க்கால் ஒன்று ஓடிட்டு இருக்கு. நண்டு வாய்க்கால்னு பேர். இது ஓடம்பைக்கில் திருவாரூரில் பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்குது. இதில் நிறையா பாசனம் நிறையா இருக்குது. இந்த வாய்க்காலே குறுகி போய் ஒரு மூணு அடி வாய்க்காலாக தான் இருக்குது. மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு இருக்குது. நீர்வளத்துறை அதிகாரிகளோட மேற்பார்வையில் இந்த வாய்க்கால் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பனைமரங்களை வெட்டி ரோடு வயல் ஒரு ஒரு இது இல்லாமல் கண்ணாமலை சாய்ச்சி போட்டு போயிட்டாங்க.